நெடுந்தீவிலிருந்து குறிகட்டுவான் நோக்கி பயணிக்கும் பயணிகள் குமுதினி, வடதாரகை மற்றும் நெடுந்தாரகை ஆகிய படகுச் சேவைகளை பயன்படுத்துகின்றனர். நெடுந்தீவு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் இந்த படகுச் சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதனிடையே கரிகணன் எனும் தனியார் படகுச் சேவையும் போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்பட்ட நிலையில் குறித்த படகுச் சேவை நேற்று முன்தினம் இயந்திர கோளாறினால் பழுதடைந்துள்ளது. குறித்த படகு கரையிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் பழுதடைந்த நிலையில் அதில் பயணித்தவர்கள் தெய்வாதீனமாக உயிர் தப்பியிருந்தனர். கடலில் சிக்கியவர்கள் கடற்படையினர் மற்றும் மீனவர்களின் உதவியுடன் காப்பாற்றப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
கொந்தளிப்பு காலமாக இருக்கிறபடியாக படகுகள் பழுதடைந்திருக்கிறோம். ஆனபடியாக நல்ல ஒரு படகு எங்களுக்கு தந்து சேவையை நிறைவேற்கிறது நல்லது நாங்கள் சொல்லுறோம்.
சின்ன போட்டுகளில் விட்டு அது ஒன்று இப்படி வள்ளங்கள் வந்தால் தண்ணி ஓலினா என்ன செய்கிறது? நாங்கள் தானே. முந்த நாள் ஒரு போட்டொண்டு வந்து சுக்கான் கலண்டு போச்சுதான். சனம் அந்தரப்பட்டு அப்புறம் நேவிகளை வந்து ஏற்றி செய்ததுகள் போல.
எங்களோட பிள்ளை இந்த அன்றைக்கு அதில் வந்தவா. அப்போ வந்த இடத்துல சரியான கஷ்டமாக போயிட்டுது. ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து வந்து புறாவுகளை காப்பாற்றி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் எங்களுக்கு சரியான கரைச்சல், இப்படி பிரயாணங்கள் வாரது சரியாக கொந்தளிப்பாக இருக்குது. எங்களுக்கு பயமாக இருக்குது போக வரைக்குள்ள. அப்போ அன்றைக்கு எங்களோட பிள்ளை வந்த நேரம் சரியாக கவலைப்பட்டு வந்து அழுத. இப்போ அரச படகுகளெல்லாம் பழுதுபட்டு கட்டி கிடக்குது. இதில் எங்களுக்கு அதுகளை திருத்தி தந்தேன்னு சொன்னால் எங்களுக்கு நல்லதாக இருக்கும்.
இதேவேளை வடதாரகை படகு இயங்காத நிலையில் தொடர்ந்தும் குறிகட்டுவான் துறைமுகத்தில் தரித்து வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கடந்த மாதம் 2ஆம் திகதி வடதாரகை பயணிகள் படகு பழுதடைந்ததால் பிற்பகல் 4 மணிக்கு பயணிக்க வேண்டிய மக்கள் சிரமத்தை எதிர்நோக்கியிருந்தனர். பின்னர் குமுதினி பயணிகள் படகின் மூலம் சுமார் 7 மணி அளவில் நெடுந்தீவு நோக்கி பயணிகள் அனுப்பி வைக்கப்பட்டனர். வடதாரகைக்கு பதிலாக நெடுந்தாரகை சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக நெடுந்தீவு பிரதேச சபையின் பதில் செயலாளர் நிவேதிகா கேதீஸ்வரன் தெரிவித்தார். எதிர்வரும் திங்கட்கிழமை வடதாரகை படகை மீண்டும் சேவையில் ஈடுபடுத்த எதிர்பார்ப்பதாக நெடுந்தீவு பிரதேச சபையின் பதில் செயலாளர் மேலும் குறிப்பிட்டார்.